பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம முக்கியமான விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்டிஐ பொறுத்த வரைக்கும் அத்தனை அரசு துறைகளுக்கும் நம்ம மனு அனுப்ப முடியும் அப்படின்னு தெரியும். ஆனால் நிறைய பேருக்கான சந்தேகம் என்ன அப்படின்னா, நீதிமன்றங்களுக்கு ஆர்டிஐ பதிவு பண்ண முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி நீதிமன்றங்களுக்கு அனுப்புறதுக்கு ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தற்போது உயர்நீதிமன்றமே அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் ஆர்டிஐ தொடர்பான உங்களுடைய மனுக்களை நீங்கள் எங்களுடைய கோர்ட்டுக்கு அனுப்பலாம். எங்களுடைய கோர்ட்டு மட்டும் இல்லை, சென்னை உயர்நீதிமன்றம், மதுரை உயர்நீதிமன்ற கிளை, பிற நீதித்துறைகளுக்கு நீங்கள் இந்த போர்ட்டலை பயன்படுத்தி நீங்கள் வந்து ஆர்டிஐ மூலம் மனு அனுப்ப முடியும். அதை நீங்கள் இணைய வழியில் அனுப்பிக்கலாம் அப்படிங்கிறத அவங்களுடைய வெப்சைட்டில் வந்து வெளியிட்டு சில வரன்முறையை சொல்லியிருக்காங்க. அந்த வரன்முறையை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எப்படி ஆன்லைனில் ஆர்டிஐ பதிவு பண்ணுறது அப்படிங்கிற முழு தகவலையும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல்லைக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனடியான தகவல் கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட வெப்சைட் லிங்க்கு நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் நேரடியாக உள்ளே போய்ட்டு அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த பேஜுக்கு வந்துட முடியும். இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் டைம் இருக்கும்போது இந்த கோர்ட்டோட வெப்சைட்டை நீங்கள் முழுசாக பாருங்கள். இதில் பர்டிகுலராக ஆர்டிஐன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் வந்து நீங்கள் ஆன்லைன் போர்ட்டல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டாக நெக்ஸ்ட்டாக ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இது முழுக்க முழுக்க வந்து ஆங்கிலத்தில் இருக்குது. நம்ம வந்து தமிழில் கன்வெர்ட் பண்ணி இதை உறவுகளுக்கு புரியும் விதமாக நம்ம வச்சுருக்கோம். ஸோ இதில் என்ன ரூல் சொல்லியிருக்காங்க, கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்தொம்போது பாயிண்ட் இதை சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொண்டால் தான் நீங்கள் இந்த காலத்தை டிக் பண்ணி நீங்கள் ப்ரெஸ்ஷீட் கொடுத்து அடுத்து நீங்கள் வந்து ஆர்டிஐ பதிவு பண்ண முடியும். சரி, என்ன ரூல் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகே, மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தின் ஆன்லைன் தகவல் அறியும் உரிமைச் சட்ட போர்ட்டலை பயன்படுத்துவதற்கான வழிகாட்டுதல்கள் வெளியிட்டிருக்காங்க. ஒன்று, தகவல் அறியும் உரிமைச் சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆர்டிஐ சட்டத்தின் கீழ் விண்ணப்பமும் முதல் மேல்முறையீடு மற்றும் கட்டணம், நகலெடுப்பு கட்டணங்கள் போன்றவற்றை செலுத்த இந்திய குடிமக்கள் மட்டுமே இந்த வலைதளத்தை பயன்படுத்த முடியும். ரெண்டு, சென்னை உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை மற்றும் மாவட்ட நீதித்துறைகள் தவிர பிற பொது அதிகாரிகளிடமிருந்து தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் தகவல்களை பெற விரும்பும் விண்ணப்பதாரர் சம்பந்தப்பட்ட மத்திய மாநில அரசு போர்ட்டல் மூலம் சம்பந்தப்பட்ட பொது அதிகாரிகளிடம் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். இதில் என்னென்ன ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க, என்னென்னா இப்போ நம்ம நிறைய பேர் என்னென்னா முகவரி தெரியல அப்படின்னா நம்ம கலெக்டருக்கோ இல்லை மற்ற அலுவலகங்களுக்கோ நம்ம அனுப்பும்போது அவங்க ஆறு மூணில் ஃபார்வர்ட் பண்ணி நமக்கு என்ன செய்வாங்கன்னா, அது எந்த துறை தகவலாக இருந்தாலும் வேறு துறைக்கு நம்ம மாற்றி அனுப்பணும்னா அவங்க உடனே வந்து நம்மளுக்கு ஆறு மூணில் ஃபார்வர்ட் பண்ணி வாங்கி தருவாங்க. ஆனால் நீதித்துறை ரொம்ப தெளிவாக சொல்லிருச்சு, பிற துறைகள் சம்மந்தமாக மத்திய மாநில அரசுகள் துறை சம்மந்தமாக உங்களுக்கு தகவல் வேணும்னா நீங்கள் அங்கே தான் நீங்கள் அனுப்பிக்கணுமே தவிர நீங்கள் இங்கே வந்து அனுப்பக்கூடாது. சென்னை உயர்நீதிமன்றம், மதுரை உயர்நீதிமன்ற கிளை, மற்ற மாவட்ட நீதித்துறை, ஸோ இதுகளுக்கு தான் நீங்கள் இந்த போர்ட்டலை பயன்படுத்த முடியும்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. மூணு, கீழே வந்து நம்ம அக்செப்டட் பட்டனை கிளிக் செய்தவுடன் விண்ணப்பதாரர் தோன்றும் பக்கத்தில் தேவையான விவரங்களை நிரப்ப வேண்டும். அதாவது எந்த பக்கம் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ அதை சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகே, இதில் வந்து நீங்கள் வந்து இதெல்லாம் ஓகே எனக்கு அக்செப்டட்னு சொல்லிவிட்டு நீங்கள் கிளிக் கொடுத்துட்டு நீங்கள் ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து ரிஜிஸ்டர் கொடுத்துருக்காங்க இல்லையா, நீங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து நீங்கள் உள்ளே போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஓடிபி கேட்டு நீங்கள் போகலாம் அப்படின்னு நினச்சாலும் கூட ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணால் தான் நீங்கள் உள்ளே போக முடியும். ஏற்கனவே ரிஜிஸ்டர் பண்ணால் தான் நீங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து உள்ளே போக முடியும். இந்த ரிஜிஸ்டர் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸை வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. இதைத்தான் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து உறவுகள் வந்து அது எப்படி இதை எப்படி ஃபுல் பண்ணணும் அப்படிங்கிறதையும் இங்கே சொல்லியிருக்காங்க, அதையும் பார்க்கலாம். அந்த சமர்ப்பி பொத்தானை நீங்கள் கிளிக் செய்தவுடன் விண்ணப்பதாரர் தோன்றும் பக்கத்தில் தேவையான விவரங்களை நீங்கள் நிரப்ப வேண்டும். அதாவது சிகப்பு ஸ்டார் வச்சுருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து நீங்கள் அதை அதற்கான தகவல்களை நீங்கள் கொடுக்க வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் கட்டாயம் சொல்லிட்டாங்க. மற்றவை விருப்பத்திற்கு உரியவை என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். நாலு, விண்ணப்பத்தின் உரை பரிந்துரைக்கப்பட்ட பத்தியில் எழுதப்படலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐந்து, எந்த ஒரு துணை ஆணையம் இணைப்புகளையும் குறிப்பிட்ட கோப்பு அளவிற்குள் துணை ஆவணம் பிடிஎஃபில் வந்து ஆவணமாக இணைக்கணும். இப்போ முகவரி சான்று கேட்டிருப்பாங்க. இந்த முகவரி சான்று பார்த்தீங்கன்னா உங்களோட ரேஷன் அட்டை, ஆதார் கார்டு, லைசன்ஸ் இந்த மாதிரி கேட்கும்போது அதை வந்து நீங்கள் அந்த பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணும்போது மேக்ஸிமம் ஒரு எம்பிக்கு கீழே தான் வந்து நீங்கள் அந்த இதை கன்வெர்ட் பண்ணி நீங்கள் உள்ளே வைக்கணும். ஸோ இல்லைன்னா அந்த போர்ட்டல் வந்து உங்களுக்கு அக்செப்டட் பண்ணாது அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதல் பக்கத்தை நிரப்பிய பிறகு விண்ணப்பதாரர் பரிந்துரைக்கப்பட்ட ஆர்டிஐ கட்டணத்தை செலு செலுத்த வேண்டும். அந்த செலுத்தும் பட்டனை வந்து நீங்கள் கிளிக் செய்தவுடன் விண்ணப்பதாரர் பின்வரும் முறைகள் மூலம் வந்து பரிந்துரைக்கப்பட்ட கட்டணத்தை செலுத்தலாம். ஒன்று வந்து இணைய வங்கி நெட் பேங்கிங் மூலம் நீங்கள் கட்டிக்கலாம். இல்லைனா மாஸ்டர் விசா கார்டு இந்த மாதிரி வந்து கார்டை பயன்படுத்தி நீங்கள் பட் கட்டிக்கலாம். அப்படின்னா யூபிஐடியை பயன்படுத்தி இந்த மூன்று விதத்துலையும் வந்து நீங்கள் என்ன செய்யலாம்னா உங்களுடைய ஆர்டிஐக்கான கட்டணத்தை நீங்கள் தெரிவிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எட்டு, ஆர்டிஐ விண்ணப்பம் செய்வதற்கான கட்டணம் ஒரு விண்ணப்பத்திற்கு பத்து ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும். இருப்பினும் வறுமை கோட்டிற்கு கீழ் நீங்கள் வந்து பிபிஎல் கீழ் இருந்தீங்கன்னா அப்படிப்பட்ட விண்ணப்பதாரர் ஆர்டிஐ விதிகள் கீழ் தேவையான விண்ணப்ப கட்டணத்தை செலுத்துவதில் இருந்து நீங்கள் விலக்கு அளிக்கப்படுகிறீர்கள். பிபிஎல்லின் கீழ் விண்ணப்பம் தாக்கல் செய்யும் விண்ணப்பதாரர் இது தொடர்பாக பொருத்தமான அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட பிபிஎல் சான்றிதழ் நகலை விண்ணப்பத்துடன் இணைத்து பதிவேற்றம் செய்ய வேண்டும். ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. நீங்கள் வறுமை கோட்டு கீழே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தகவல்கள் எல்லாம் இலவசம்தான். பட் ஆனால் வறுமை கோட்டு கீழே தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிற சான்றை வந்து நீங்கள் கண்டிப்பாக இணைக்கணும் அப்படிங்கிறதையும் ரொம்ப தெள தெளிவாக இதிலே சொல்லியிருக்காங்க. ஓகே, ஒன்பது, தேவையான கட்டணம் வெற்றிகரமாக செலுத்தப்பட்ட பின்னரே விண்ணப்பம் பதிவு செய்யப்படும். நீங்கள் வந்து இதெல்லாம் கரெக்டாக மூவ் பண்ணால் தான் அதை அக்செப்டே பண்ணும் அப்படின்னு சொல்கிறத சொல்கிறாங்க. பணம் செலுத்திய பிறகு விண்ணப்பதாரருக்கு பதிவு எண் கிடைக்கவில்லை என்றால் சமரசம் செய்த பிறகு பதிவு எண் உருவாக்கப்படும் வரை விண்ணப்பதாரர் காத்திருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. தயவுசெய்து மீண்டும் முயற்சிக்கவோ அல்லது மீண்டும் பணம் செலுத்த கூடுதல் முயற்சிக்கவோ நீங்கள் மேற்கொள்ள வேண்டாம். விண்ணப்பதாரருக்கு பதிவு எண் கிடைக்கவில்லை என்றால் பரிவர்த்தனை விவரங்களுடன் வந்து இந்த மின்னஞ்சலை நீங்கள் பயன்படுத்தி எங்களுக்கு நீங்கள் மெயில் அனுப்பி அதை சம்மந்தமாக நீங்கள் கேட்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நீங்கள் மறுபடியும் வந்து உங்களுக்கு வந்து அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வரலைன்னா நீங்கள் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் பணம் கட்டி நீங்கள் ட்ரை பண்ண வேணாம். ஏன்னா அந்த மாதிரி முயற்சி நீங்கள் எடுக்க வேண்டாம். கொஞ்சம் காத்திருங்க, உங்களுக்கு வந்து அக்னாலஜ்மெண்ட் வரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மெயிலுக்கு வந்து உங்களோட தகவலை தெரிவிங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பதினொன்று, ஒரு விண்ணப்பம் வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டவுடன் ஒரு தனித்துவமான பதிவு நாட்குறிப்பு என உருவாக்கப்படும். மேலும் எதிர்காலத்தில் ஏதேனும் குறிப்புகள் மற்றும் கடித போக்குவரத்து கடித போக்குவரத்துக்கு விண்ணப்பதாரர் அதையே பரிந்துரைக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ உறவுகள் வந்து ரொம்ப கவனமாக தெரிந்து கொள்ளுங்கள். பனிரெண்டு, மேல்முறையீடு செய்யும் போது அசல் விண்ணப்பத்தின் பதிவு எண்ணை குறிப்புக்காக பயன்படுத்த வேண்டும். நீங்கள் அப்பீல் போகும்போது நீங்கள் ஆறு ஒன்றில் நீங்கள் ஃபைல் பண்ண அந்த அக்னாலஜ்மெண்ட் நம்பர் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக தெரிவிக்க வேண்டும் மேல்முறையீட்டில் சொல்லியிருக்காங்க. மூ பதிமூணு, தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின்படி முதல் மேல்முறையீட்டிற்கு கட்டணம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. பதினாலு, குறுஞ்செய்தி எச்சரிக்கையை பெற விண்ணப்பதாரர் மேல்முறையீட்டாளர் தங்கள் மொபைல் எண்ணை கட்டாயமாக நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். மெயில் ஐடியும் கொடுக்கணும், உங்களோட ஃபோன் நம்பரும் ரொம்ப கட்டாயமாக நீங்கள் வந்து கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து குறுஞ்செய்தி மூலம் நீங்கள் ஆர்டிஐ பதிவு பதிலுக்கு பதில் உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தகவல்கள் அக்னாலஜ்மெண்ட்டும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். பதினஞ்சு, இந்த வலைதள இணையதளம் மூலம் தாக்கல் செய்யப்பட்ட தகவல் அறியும் உரிமைச் சட்ட விண்ணப்பம் மேல்முறையீட்டு மேல்முறையீட்டின் நிலையை பார்க்க நிலையை காண்க என்பதை கிளிக் செய்வதன் மூலம் பயனர் அதை சரிபார்க்கலாம். நீங்கள் வந்து உங்களுடைய ஆர்டிஐ வந்து ட்ரேஸ் பண்ணி நீங்கள் இந்த வெப்சைட்டில் பார்த்துக்க முடியும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அடுத்து பதினாறு, தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் வழங்கப்பட்டுள்ளபடி தகவல் அறியும் உரிமை விண்ணப்பம் மற்றும் மேல்முறையீட்டை தாக்கல் செய்வதற்கான அனைத்து தேவைகளும் காலக்கெடு விலக்குகள் போன்ற பிற விதிகள் தொடர்ந்து பொருந்தும். அதாவது ஆர்டிஐ கீழே முப்பது நாட்களுக்குள்ளே தகவல் தரணும் ஆறு ஒன்றுக்குன்னா அவங்க ஏழு ஒன்றை கண்டிப்பாக வந்து மீறவே கூடாது, பதில் தரணும். அதே மாதிரி ஏழு ஒன்றை மீறி அவங்க பதில் தரலை, முப்பது நாளை கடந்துருச்சுன்னா நீங்கள் பத்தொம்பது ஒன்றில் நீங்கள் வந்து அப்பீல் வந்துக்கலாம். ஸோ இது ஆர்டிஐ ஆர்டிஐ போட்டிருக்க விதி என்பது மாறாது, அந்த விதி கோர்ட்டுக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பதினேழு, இந்த வலை போர்ட்டலில் அனுமதிக்கப்பட்ட அதிகபட்ச கோப்பு அளவு ரெண்டு எம்பி ஆகும். இந்த ரெண்டு எம்பிக்கு மேலே நீங்கள் உங்களுடைய டாக்குமெண்ட்டில் ஃபைல் பண்ணும்போது அது பி நீங்கள் வந்து எழுதி அனுப்பின பிடிஎஃபாக இருந்தாலும் சரி, உங்களோட ஆவணமாக இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த ரெண்டு எம்பிக்குள்ளே தான் நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் ஃபைல் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. பதினெட்டு, இந்த வலைதளத்தில் பதிவேற்றம் செய்ய அனுமதிக்கப்பட்ட கோப்பு வடிவம் பிடிஎஃப் கோப்பு ஆகும். நீங்கள் வேறு எக்ஸல் ஃபைலோ அந்த மற்ற எந்த ஃபைலோ நீங்கள் வைக்க முடியாது, பிடிஎஃபாக மட்டும்தான் நீங்கள் வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பத்தொம்போது, இந்த வலைதளத்தின் மூலம் ஒரு முறை செலுத்தப்பட்ட கட்டணம் நகல் கட்டணங்கள் திரும்ப பெற மாட்டாது. நீங்கள் ஒரு முறை கட்டிடம் கட்டணம் செலுத்திட்டீங்கன்னா அது திரும்ப பெற மாட்டாது அப்படின்னு ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ ஆர்டிஐ போர்ட்டலை பயன்படுத்தக்கூடிய உறவுகள் நீங்கள் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஓகே, இப்போ நீங்கள் உங்களுடைய இந்த தகவலை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆர்டிஐ என்பது கோர்ட்டுக்கு நம்ம அனுப்ப முடியும் அப்படிங்கிற தகவலை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இதை வந்து உங்களுடைய நட்பு வட்டங்களுக்கு பிற செய் பிற நபர்களுக்கு நீங்கள் இதை கடத்தி கோர்ட்டுக்கும் நம்ம வந்து ஆன்லைன் மூலம் நம்ம ஆர்டிஐ பதிவு பண்ண முடியும் அப்படிங்கிற தகவலை உறவுகளுக்கு நீங்கள் தெரிவித்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறதையும் சொல்லிக்க விரும்புகிறேன். மறக்காமல் நம்மளோட சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், உங்களோட நட்பு வட்டங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் போடும் பட்சத்தில் உங்களுடைய கமெண்ட்டுக்கு நிச்சயமாக பதிலளிக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்கள் வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.